நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்றைய தினம் நடைபெறவுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் இந்த கூட்டம் திருகோணமலையில் நடைபெறவுள்ளது. இதன்போது கட்சிக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கு, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்படவுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anura திசாநாயக்க சீனாவுக்கான தனது 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து நாடு திரும்பினார். சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் இறுதி நாளான நேற்று காலை ஜனாதிபதிக்கும் சிச்சுவான் மாகாண சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளருக்கும் இடையிலான சந்திப்பு நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அங்கீகரிக்க பரிந்துரைத்துள்ளது. எனினும் குறித்த ஒப்பந்தம் அரசாங்க அமைச்சரவையிலும் நிறைவேற்றப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் 3 கட்டமாக நடைபெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் கட்டமானது எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை அமலுக்கு வரவுள்ளதுடன் அது 6 வாரங்களுக்கு நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதிய திணைக்களம் டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டு வருவதுடன் இதற்காக புதிய கட்டமைப்பு ஒன்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் AHMH Abeyratne தலைமையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்றைய தினம் இதற்கான நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இந்த ஒருங்கிணைந்த கட்டமைப்பில் பல அரசு துறைகள் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளதுடன் தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து 5 துறைகளின் கீழ் இதற்கான பணிகள் இடம்பெறும். ஓய்வூதிய துறையின் செயற்பாடுகள் மற்றும் சேவைகளை ஓய்வு பெற்றவர்களுக்கு மிகவும் திறமையான மற்றும் நட்பு முறையில் வழங்குவதே இந்த digital கட்டமைப்பின் நோக்கம் என்றும் அமைச்சர் அபேரத்ன கூறியுள்ளார். குருநாகல் பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்து கடத்தல்காரர் ஒருவரின் 280 மில்லியன் ரூபாவை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். குறித்த போதைப்பொருள் கடத்தல்காரர் சிறைச்சாலைக்குள் இருந்தவாறு போதைப்பொருள் வர்த்தகத்தை வழிநடத்தி வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சுற்றி வளைப்பின் போது 18 கிராம் ஐஸ் போதைப்பொருள், கெப் ரக வாகனம் ஒன்றும் மற்றும் வேன் ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது சிறையில் உள்ள போதைப்பொருள் கடத்தல்காரரை விசாரிக்க குருநாகல் நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் வேளாண்மை அறுவடை செய்வதற்கான திகதி தீர்மானிக்கப்பட்ட நிலையில் தீர்மானிக்கப்பட்ட திகதிக்கு முன்னர் முதலாளித்துவ வர்க்கத்தைச் சேர்ந்த ஒரு சிலருக்கு அறுவடை செய்ய அரசாங்க அதிபர் அனுமதி வழங்கியதால் ஏழை விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றனர். எனவே இந்த அரசாங்க அதிபரின் செயற்பாட்டை கண்டித்து அவருக்கு எதிராக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவில் நேற்றைய தினம் விவசாயிகள் முறைப்பாடு செய்துள்ளனர். மட்டக்களப்பு கோவிந்தன் வீதியில் உள்ள இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு காரியாலயத்திற்கு சில விவசாயிகள் சென்று அரசாங்க அதிபருக்கு எதிராக முறைப்பாடு செய்துள்ளனர்.
நானும் ஒரு விவசாயி, அதில் நான் பெருமைப்படுறேன். ஆனால் இன்று நான் இந்த விவசாயம் செய்த வந்ததில் இருந்து இத்தனை வருடங்கள், 13 வருடங்கள் நான் மிகவும் நஷ்டமடைகிறேன். அதுக்கு காரணம் இந்த எங்களுடைய விவசாயிகளின் ஒற்றுமையினம். திணைக்களங்கள் ஒரு தீர்மானம் எடுத்தால் விதைப்பு இப்போ என்று சொன்னால் 3.5 மாதம் நெல் விதைத்தால் அதற்குரிய அறுவடை தேதி தெரியும் எல்லாருக்கும். 20ஆம் தேதி அறுவடை செய்யணும் என்று சொன்னால் சில பேர் போய் தனித்தனியே சட்டத்தை மீறி எடுக்கப்பட்ட தீர்மானங்களை மீறி தாங்களே வசதி படைத்தவர்கள் 100 ஏக்கர் 200 ஏக்கர் செய்பவர்கள் நாங்கள் தீர்மானம் எடுக்கும் பொழுது கூட்டத்தில் 1ஆம் தேதி 10ஆம் தேதி வரைக்கும் விதைக்கலாம் என்றால் ஆரம்பத்தில் முதல் நாளே விதைக்கிறார்கள், 1ஆம் தேதி விதைக்கிறார்கள், 10ஆம் தேதி வரையும் விதைப்பு நடக்குது. ஏனென்று சொன்னால் அவங்கள்ட்ட 100க்கும் மேற்பட்ட காணிகள் அவர்கள் செய்ய பண்ணுகிறார்கள். அவ்வாறு செய்கிறதால அவர்கள் தான் முதல்ல வெட்ட வலிக்கிறார்கள். அப்ப அவர்கள் முதல்ல வெட்ட வலிக்கும் பொழுது ஒரு வயல் வெட்டினாலே எங்களுக்கு எல்லா விவசாயிகளுக்கும் அருகிலுள்ள எல்லா விவசாயிகளுக்கும் சரியான பாதிப்பு ஏற்படுகிறது. எவ்வாறு சொன்னால் ஒன்று ஜானை வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஜானையால் பெரும் பாதிப்பு, அடுத்த கால்நடைகளை கொண்டு வருவார்கள், கொண்டு வந்து கால்நடைகளால் பாதிப்பு. அது மட்டுமல்ல, பச்சையாக நெல்லை வெட்டுவதால் எவ்வளவோ சேதம் ஏற்படுகிறது. அதனால் அது மட்டுமல்ல, ஆரம்பத்திலேயே நெல்லை விற்பனை செய்யும் பொழுது கூடிய விலைக்கு விற்பனை செய்து அவர்கள் நயத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் எங்களைப் போல் சிறிய அளவில் விவசாயம் செய்யும் விவசாயிகள் மீள முடியாத அளவுக்கு கடனாளிகளாக நாங்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்றோம்.
மட்டக்களப்பு வவுணதீவு போலீஸ் பிரிவில் உள்ள பெரியகாலை கேடைமடு வயல் பகுதியில் கசிப்பு உற்பத்தி நிலையத்தை நேற்றைய தினம் போலீசார் முற்றுகையிட்டுள்ளனர். கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டோர் தப்பி ஓடிய நிலையில் 14 பெரல் கோடாவை மீட்டு அளித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுணதீவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் APTP Silva தலைமையிலான போலீஸ் குழுவினர் குறித்த வயல் பிரதேசத்தில் உள்ள கசிப்பு உற்பத்தி நிலையத்தை சம்பவ தினமான நேற்று முற்றுகையிட்டுள்ளனர்.
இதன்போது அங்கு கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டோர் போலீசாரை கண்டு தப்பியோடிய நிலையில் அங்கு கசிப்பு தயாரிப்பதற்காக 14 பெரல்களில் தயாராகி இருந்த கோடாக்களை மீட்டு அதனை அங்கு உடைத்து ஊற்றி அளித்ததுடன் பெரல்களை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமானாறு சந்நிதியான ஆச்சிரமத்தின் சைவக்கலை பண்பாட்டு பேரவையின் ஏற்பாட்டில் வாராந்தம் வெள்ளிக்கிழமைகளில் இடம்பெறும் வாராந்த நிகழ்வில் நேற்றைய தினம் தெய்வீக இன்னிசை கானம் இடம்பெற்றுள்ளது. இதில் இசை ஆசிரியை திருமதி ஜெயபாரதி கௌசிகன் அவர்களின் இசை கச்சேரியில் கீபோர்டினை இசை கலாமணி நடேச செல்வச்சந்திரன் அவர்களும், மிருதங்க இசையினை கலாவித்தகர் விக்னேஸ்வரன் அவர்களும், தபேலா இசையினை தபேலா வித்துவான் பிரபா ஆகியோரும் வழங்கி வைத்துள்ளனர். பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து யாழ்ப்பாண நகரில் அமைக்கப்பட்ட நெடுந்தூர பேருந்து நிலையத்திலிருந்து இலங்கை போக்குவரத்து சபையும் தனியாரும் இணைந்து நெடுந்தூர சேவைகளை ஆரம்பிப்பதற்கு இரு தரப்பினரும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தலைமையிலான கலந்துரையாடலில் இணக்கம் வெளியிட்டுள்ளனர். இதனை அடுத்து எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இணைந்த நேர அட்டவணையின் கீழ் நெடுந்தூர பேருந்து நிலையத்திலிருந்து சேவைகள் ஆரம்பமாகும் என ஆளுநர் அவர்கள் அறிவித்துள்ளார். போக்குவரத்து பிரச்சினை தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. இலங்கையில் வடக்கு மாகாணம் தவிர்ந்த ஏனைய மாகாணங்களில் இலங்கை போக்குவரத்து சபையும் தனியார் பேருந்து உரிமையாளர்களும் இணைந்து ஒரே இடங்களிலிருந்து சேவைகளை நடத்தி வருகின்றனர் என்பதை சுட்டிக்காட்டிய ஆளுநர், வட மாகாணத்திலும் அவ்வாறான நிலைமையை ஏற்படுத்துவதற்காக பல தடவைகள் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அவை பலனளிக்கவில்லை என தெரிவித்துள்ளார். இனிமேலும் அவ்வாறு ஒருங்கிணைந்த சேவையை நடத்தாமல் இருப்பதற்கு அனுமதிக்க முடியாது என குறிப்பிட்ட ஆளுநர், இதற்கு இருதரப்பும் இணங்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். பருத்தித்துறை துறைமுகம் உட்பட பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் வடக்கில் மேற்கொள்ளப்படவுள்ளதாக இலங்கைக்கான இந்திய தூதுவர் தெரிவித்துள்ளார். பருத்தித்துறை துறைமுகம் உட்பட பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் வடக்கில் மேற்கொள்ளப்படவுள்ளதாக இலங்கைக்கான இந்திய தூதுவர் தெரிவித்துள்ளார். அவர் நேற்று பிற்பகல் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற 40 மீனவர்களுக்கான வலைகளை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
செயலர் செல்வசுந்தரம் ஆசா.
அதை உங்களோட யார் வர்றது பக்கத்தில்?
கிளிநொச்சி மாவட்டம் மலையாளபுரம் இந்திய உதவி வீட்டு திட்ட மாதிரி கிராம திறப்பு விழா நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கரைச்சி பிரதேச செயலக மலையாளபுரம் கிராம சேவகர் பிரிவில் தேசிய வீடமைப்பு அதிகார சபையினால் நடைமுறைப்படுத்தப்பட்ட திருவள்ளுவர் குடியிருப்பு இந்திய உதவி வீட்டு திட்ட மாதிரி கிராமம் நேற்றைய தினம் வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டு பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. கிராமிய நகர வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சர் கௌரவ anura கருணாதிலக அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இந்திய உயர்ஸ்தானிகர் அவர்கள் கலந்து கொண்டு திருவள்ளுவர் குடியிருப்பு இந்திய உதவி வீட்டு திட்ட மாதிரி கிராம வீடுகளை கையளித்திருந்தார்.
පරිදි ක්‍රියාත්මක වෙනවා. இந்த திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாவட்டத்திலும் 24 வீடுகள் வீதம் 25 திட்டங்கள் தொடங்கப்பட்டதோடு ஏற்கனவே மக்கள் மயப்படுத்த.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் நேற்றைய தினம் யாழில் ஊடக சந்திப்பை நடாத்தியுள்ளார்.
முதலமைச்சரோடு பேசுகிற போது அது சம்பந்தமாக பேசுவதற்கு நேரம் இருக்கவில்லை. ஆனால் திருமதி கனிமொழியோடு பேசுகிற போது நான் 2 வருடங்களுக்கு முன்னர் கூட அதை குறித்து அவரோடு பேசியிருந்தேன். இது மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு செயற்பாடு. மத்திய அரசாங்கத்தோடு தான் ஒரு அமைச்சரவை குழுவிலே 2016ஆம் ஆண்டு கூட நான் போய் பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலே 2017ஆம் ஆண்டு ஒரு கூட்டறிக்கை கூட வெளியிடப்பட்டது. அதிலே இந்த இழுவை மடிப்படகு தொழில் முறை நிறுத்தப்பட வேண்டும் என்று 2 அரசாங்கங்களும் இணங்கின. அது இணங்கினதற்கு பிறகுதான் நான் தனிநபர் சட்டம் மூலமாக கொண்டு வந்த சட்டம் அரசாங்கத்தினாலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டு இழுவை மடி படகு தொழில் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. இது தடை செய்யப்படுவதற்கான நியாயங்களை இந்திய மத்திய அரசுக்கு நான் படங்கள் மூலமாக கூட அந்த வேளையிலே காண்பித்திருக்கிறேன். இந்த ஆட்சியாளர்கள் இடதுசாரி கொள்கை உடையவர்கள், அப்படியான ஒரு கொள்கையிலிருந்து ஊற்றெடுத்தவர்கள். ஆனால் அப்படினால் தான் ஆரம்ப காலங்களிலே 70ஆம் ஆண்டுகளிலே அவர்களை ஷேகுவாரா என்று கூட அழைத்தார்கள். ஆகையினாலே சீனாவோடு அல்லது பொதுவுடைமை தத்துவத்தை வைத்திருக்கிற நாடுகளோடு அவர்கள் தொடர்புகளை வைத்திருப்பது ஒரு புதினமான விடயம் அல்ல. அதே வேளையிலே அண்மித்த நாடாக, மிக மிக அண்மித்த நாடாக இருக்கிற இந்தியாவோடு நிச்சயமாக நெருக்கமான தொடர்பு பேணப்பட வேண்டும்.
சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட உயிரப்புலம் பகுதியில் ஆன்மீக அறக்கட்டளைகள் இணைந்து கட்டி முடித்த வீட்டை கையளிக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களின் பங்கேற்புடன் நடைபெற்றுள்ளது. கடந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட வீட்டு திட்டம் இடைநடுவில் கைவிடப்பட்டிருந்த நிலையில் வீட்டின் உரிமையாளரால் எஞ்சிய வேலைகளை முடிக்க முடியாத சூழலில் புலம்பெயர் தேசத்தில் உள்ள சில ஆன்மீக அறக்கட்டளைகள் இணைந்து அதனை முடித்து வழங்கியுள்ளன. இதனை வீட்டின் உரிமையாளரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கும் நிகழ்வில் பங்கேற்ற ஆளுநர் வீட்டை நாடாவட்டி திறந்து வைத்துள்ளார். இந்நிகழ்வில் வவுனியா பல்கலைக்கழக வேந்தர் பேராசிரியர் மோகனதாசும் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் திருமதி சுபாஜினி மதியழகனும் பங்கேற்றுக் கொண்டனர். பொங்கு தமிழ் பிரகடனத்தின் 24வது ஆண்டு எழுச்சி நாள் நிகழ்வுகள் நேற்றைய தினம் யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அமைந்துள்ள பொங்கு தமிழ் பிரகடன பொது நினைவு தூவி முன்பாக யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினால் இந்நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது பொங்கு தமிழ் பிரகடன உரையினை தொடர்ந்து பொங்கு தமிழ் தூபிக்கு மலர் தூவி வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது. கடந்த 2001ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 17ஆம் திகதி தமிழ் மக்களின் அபிலாஷைகளான சுயநிர்ணய உரிமை, மரபு வழி தாயகம், தமிழ் தேசியம் என்பன அங்கீகரிக்கப்பட வேண்டும் என பொங்கு தமிழ் பிரகடனம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் புனித சவேரியர் ஆண்கள் கல்லூரியின் கட்டமைப்பு ரீதியான அபிவிருத்தியை அடிப்படையாக கொண்டு குறித்த பாடசாலையின் பழைய மாணவர் சங்கத்தின் கிளை சங்கமான ஐக்கிய ராஜ்யத்தின் பழைய மாணவர் சங்கத்தின் நிதி ஒதுக்கீட்டில் அமைக்கப்பட்ட சூரிய மின்சக்தி செயற்திட்டம் நேற்றைய தினம் பாடசாலை அதிபர் அருட் சகோதரர் சந்தியாகு தலைமையில் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது.
எமது பழைய மாணவர்கள் இங்கிலாந்து எமது புனித சவேரியார் பழைய மாணவர் சங்கத்தினுடைய கிளை தலைவர் திருவாளர் எம் டேவிட் ஐயா அவர்களை அன்பாக அழைத்திருக்கின்றோம். ஏனைய விருந்தினர்களும் அவரோடு சேர்ந்து அந்த உங்களுக்காக அழைத்திருக்கின்றோம்.
வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் ஏற்பாட்டில் வடக்கு மாகாண பொங்கல் விழா மாதகல் நுணசை முருகமூர்த்தி கோவிலில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. விருந்தினர்கள் ஆலய வழிபாட்டில் கலந்து கொண்ட பின்னர் பாரம்பரிய முறைப்படி அழைத்து செல்லப்பட்டு சடங்காசார முறைப்படி புதிதெடுத்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து அதை ஆலயத்துக்கு எடுத்து வந்து நெல்லை உரலிலிட்டு அதனை அரிசியாக்கி பொங்கல் பொங்கும் நிகழ்வு நடைபெற்றுள்ளது.
விவகார அமைச்சின் நிகழ்விடத்தை நோக்கி.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடாத்தியுள்ளார்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டம் அரசாங்கத்தாலேயே ஒரு சட்டவிரோதமான ஒரு கொடூரமான ஜனநாயகத்தையும் சட்டத்தின் ஆட்சியையும் மீறுகின்ற மதிக்காத ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற சூழலிலே அந்த கருத்து ஸ்ரீலங்கா அரசினாலே சர்வதேச மட்டத்திலே விசேஷமாக ஐநா மனித உரிமை பேரவையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற சூழலிலே, அதாவது பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ஒரு சட்டத்தின் ஆட்சி முறைமைக்கும் ஜனநாயகத்துக்கும் ஒரு முரணான ஒரு விடயமாகவும் ஒரு கொடூரமான ஒரு சட்டமாகவும் அது தொடர்ந்தும் சட்ட புத்தகங்களிலே அனுமதிக்க முடியாதென்றதும் அது முற்றிலும் நீக்கப்பட்டு ஒரு புதிய சட்டம் சர்வதேச மட்டத்திலே சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக கொண்டு வரப்பட வேணும், அல்லது ஆக குறைஞ்சது இருக்கக்கூடிய சட்டத்தை முற்றுமுழுதாக மாற்றி அமைத்து அது சர்வதேச நியமங்களுக்கு ஒப்பானதாக திருத்தப்பட வேணும் என்ற கருத்தையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அந்த மிக மோசமான சட்டத்தின் ஆட்சியை முற்றுமுழுதாக மீறுகின்ற பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் மற்றும் ஏனையோர்களை தொடர்ந்தும் சிறையிலே வைத்திருப்பதை நியாயப்படுத்த முடியாதென்ற வாதம் கணிசமாக இன்றைக்கு மேலோங்கி இருக்கின்றது. அந்த வகையிலே தான் அனைத்து தரப்புகளும் கட்சி பேதங்களுக்கு அப்பாலே, அரசியல் கருத்துகளுக்கு அப்பாலே இந்த தமிழ் அரசியல் கைதிகளையும் ஏனையோர்களையும் விசேஷமாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்டிருக்கின்ற அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோஷம் மேலோங்கி இருக்கின்றது.
சித்த வைத்தியர் தணிகாசலம் நேற்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பை நடாத்தியுள்ளார்.
எங்களுடைய பன்னாட்டு தமிழர் நடுவம் மற்றும் வியட்நாம் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக வியட்நாமில் உலகத் தமிழர் மாநாடு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதற்கு முன்பாக 2018 கம்போடியாவில் உலகத் தமிழர் மாநாடு நடத்தி வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறோம். அதன் இரண்டாவது மாநாடாக இப்போது வியட்நாமில் இருக்கக்கூடிய டனாங் நகரத்தில் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டிலே வணிக அரங்கங்கள் அங்கே அமைக்கிறார்கள். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் தங்களுடைய வணிக அரங்கங்களை அங்கே அமைக்க இருக்கிறார்கள். முக்கியமான சிறப்பம்சம், இந்த மாநாட்டினுடைய சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்களுடைய கலை வடிவங்கள் அங்கே அரங்கேற்றம் செய்யப்படுகிறது. அதே போல் தமிழர்களுக்கு கலை வடிவத்திற்கு இணையான கலை வடிவம் வியட்நாமில் இருக்கக்கூடிய அப்சரா நடனங்கள். அப்போ அந்த இரண்டு ஒற்றுமைப்பட்ட அந்த கலை வடிவங்கள் அங்கே அரங்கேற்றம் செய்ய இருக்கிறது. அதே போல் அந்த மாநாட்டில் தமிழர்கள் மட்டுமில்லாமல் வியட்நாமிய வணிகர்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது சிறப்பு. இந்த மாநாட்டிலே 40க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து தமிழர்கள் கலந்து கொள்கிறார்கள். முதல் நாள் மாநாடு உலகத்தமிழர் மாநாடாகவும், இரண்டாவது நாள் மாநாடு உலகத்தமிழர் வணிக மாநாடாகவும் நடைபெற இருக்கிறது. உலகெங்கும் இருக்கக்கூடிய வணிகம் செய்யக்கூடிய, பிஸ்னஸ் செய்யக்கூடிய தமிழர்கள் ஒன்றாக ஒருங்கே அந்த இடத்தில் மாநாட்டிலே கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் அந்த தகவல்களை, வணிக தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கும், அதே போலவே 40 நாடுகளில் உள்ள தமிழர்களிடையிலே ஒரு உறவு பாலமாக இந்த மாநாடு அமைய இருக்கிறது. உலகெங்கும் இருக்கக்கூடிய வரலாற்று பேராசிரியர்கள், பல்கலைக்கழக பேராசிரியர்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் அமைச்சர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். எனவே இந்த மாநாட்டிற்கு நீங்களும் அவசியம் வருகை தந்து இந்த மாநாட்டை சிறப்பு செய்ய அன்போடு உங்களை அழைக்கிறேன்.